அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹு. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்கு தான் செய்ய போகிறோம். பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்க ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சு பேரிச்சப்பழம், பத்து முந்திரி, ஏழு பாதாம், மூணு வாழைப்பழம், ஒரு கிளாஸ் பால். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்னங்க, குடிச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சூப்பராக இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சூப்பராக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.